வணக்கம் என் மக்களே. க்யூரிங் ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க. நான் காலம் வச்சாச்சு, க்யூரிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதே போல் புதிதாக வீடு கட்டுபவர்களிடம் அரசு வந்து வரின்ற பேரில் உழைப்பு சுரண்டலை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை மாற்றப்படணும். ஏன்னா இது அவங்க நிலம், அவங்க காசில் வீடு கட்டுறாங்க. ஆனால் government ஒரு பெரும் தொகையை வந்து வரின்ற பேரில் வசூலிச்சிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு இப்போ 30 லேக்ஸ் பட்ஜெட்னா அதில் வந்து ஒரு 5% வந்து government வந்து வரி ப்ளஸ் எக்ஸட்ரான்ற ஃபீஸுன்ற பேரில் வந்து வசூலிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலை வந்து முற்றிலும் மாறணும், மாற்றப்படணுங்க. ஏன்னா நம்மை போன்ற புதிதாக வீடு கட்டுவோர், கட்டடம் கட்டுவோருக்கு வந்து இது மிகப்பெரிய வந்து மனவேதனையை வந்து மன வலியும் கொடுத்துட்ருக்கு. இந்த நிலை மாற்றப்படணும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.